அனுர அரசாங்கத்தை கடுமையாக சாடிய முஜிபுர் ரஹ்மான். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று மக்களை மறந்து அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக மாத்திரம் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று முஜிபுர் ரஹ்மான் எம்பி விமர்சித்துள்ளார். கொழும்பில் நேற்று மாலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் பெண்ணொருவர் உட்பட இருவர் கைது. யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியில் நானூற்றி நாற்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவரும் பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஈரானை அடித்து வீழ்த்திய அமெரிக்கா. ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். சமூக ஊடகத்தளமான ட்ரூத் சோஷியலில் ஒரு பதிவில் ட்ரம்ப் வெளிப்படையான இராணுவ தாக்குதலை அறிவித்துள்ளார். குறித்த பதிவில் ஈரானின் ஃபோர்டோவ், நாடன்ஸ் மற்றும் எஸ்பஹான் உள்ளிட்ட மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது மிக வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம் எனவும் தெரிவித்தார். ஜப்பானிடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கவுள்ள பாதுகாப்பு சார்ந்த உதவி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதியாண்டில் ஜப்பானின் அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு உதவி திட்டத்தின் கீழ் ஜப்பானிடமிருந்து பாதுகாப்பு உதவி பெறும் எட்டு நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும் என்று ஜப்பானின் ஊடக அறிக்கை தெரிவித்தன. கடல்சார் கண்காணிப்பு மற்றும் பேரிடர் மீட்பு திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த உதவியில் ஜப்பானில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்கள் அடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரான் தெற்கில் வெடித்தது போர். சற்று முன்னர் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி ஈரானின் தெற்கு நகரமான பந்தர் அப்பாஸ் மீது தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் ஒரு ஆயுத கிடங்கு மற்றும் ஆளில்லா வான்வழி வாகனங்களை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளது. வானில் நகரும் வெற்றிகரமான சூழ்ச்சி. அமெரிக்கா தனது பி டூ ஸ்டெல்த் பாம்பர் விமானங்களை அனுப்பியுள்ள நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் புதிய கட்டத்திற்கு செல்லும் என நம்பப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ஈரான் போர் இரண்டாவது வாரத்தில் நுழைந்துள்ள நிலையில் அமெரிக்காவின் பி டூ ஸ்டெல்த் பாம்பர் விமானங்கள் மிசேரி மாகாணத்தில் புறப்பட்டு பசிபிக் கடல் பகுதியில் உள்ள குவாம் தளத்திற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. இதை இஸ்ரேலின் பத்திரிகை ஒன்று உறுதிப்படுத்தியுள்ளது.